நீங்கள் இளையராஜா சார் கொஞ்சம் வாங்களேன். அனிருத் வாங்க. ஆனால் நீ அனிருதாவே வாழ்கிறப்பா, நட உட பாவனை. மனோ வாங்க வாங்க. ஏஆர் ரஹ்மான் வாங்க. பிபி ஸ்ரீனிவாஸ் வாங்க. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பண்ணால் எப்படி இருக்கும்?
எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷ தெப்பத்திலே தள்ளாடும் நேரத்திலே உல்லாச நெஞ்சத்திலே காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான். தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான். பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான் சும்மா நில்லடா. ஊத காத்து வீச உடம்புக்குள்ள கூச குப்பை கூளம் பத்த வச்சு காயலாம். தை போறக்கும் நாளை விடியும் நல்ல வேளை பொங்கப்பால வெள்ளம் போல பாயலாம். அச்சு வெள்ளம் பச்சரிசி வெட்டி வச்ச செங்கரும்பு அத்தனையும் தித்திக்கிற நாள்தான். காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான்.